இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம அப்படின்னா வெண்பொங்கல் செய்ய போகிறோம். வெண்பொங்கலும் மெதுவடையும் சட்னியும். வாங்க வெண்பொங்கல் தேவையானது என்னென்னு பார்க்கலாம். பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் குக்கரில் ஒரு கிளாஸ் பருப்பு, அதை பாசி பருப்பு, ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். இப்போ கொதி வருது, நல்லா வேகட்டும். அதுக்கு முன்னாடி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பொங்கலுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாமா? வாங்க. பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து வச்சிருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது மிளகு, ஜீரகம், கொஞ்சம் முந்திரி தாளிக்கிறதுக்கு, அப்புறம் நெய். இவ்வளோதான் தேவையான பொருள். இது ஃபர்ஸ்ட் நல்லா வேகட்டும். நல்லா கொஞ்சம் குழைய வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தாளிச்சுக்கலாம். இது வேகட்டும், வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதில் வந்து நம்ம போட்ட அரிசியும் பருப்பும் சூப்பராக வந்து நல்லா பொங்கல் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாமா? வாங்க, இதுக்கு இப்போ பொங்கலுக்கு தேவையான தாளிச்சு இதில் போட்டுடலாம். இப்போ பக்கத்தில் கடாய் வச்சிருக்கேன். பொங்கல் சிம்மிலே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து இதை தாளிச்சு போட்டுக்கலாம். என்னென்னு பார்க்கலாமா? தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். நல்லா ஆயில் காயட்டும். காயட்டும், நம்ம எடுத்து வச்சதால தாளிக்கலாம். காஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் இஞ்சி போட்டுக்குவோம். அடுத்தது பச்சை மிளகாய் போடலாம். நல்லா கமகமன்னு இருக்கு. அடுத்தது மிளகு ஜீரகம் போடலாம். நல்லா மிளகு வந்து வெடிச்சு வர அளவுக்கு எண்ணெயில் வறுக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும் பொங்கலுக்கு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்குவோம். சூப்பரான வாசனை வருது. நல்லா இப்படியே பொங்கல் ஸ்மெல் வந்துருச்சு. மிளகு போட்ட உடனே நல்லா ஸ்மெல்லு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம இப்போ பொங்கலில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்க, சூப்பராக நல்லா திறந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம அதை ஊற்றிக்கலாம். எடுத்து இங்கே வச்சு பொங்கலில் போட்டுக்கலாம்.
பாருங்க, எவ்வளோ சூப்பரான கம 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 கமன் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. சூப்பரான பொங்கல் ரெடி. நான் உப்பு எல்லாமே முன்னாடியே பருப்பு வேக வைக்கும் போது போட்டுட்டேன். அதனால இப்போ போட தேவையில்லை, கரெக்டாக இருக்குது. சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ரெண்டு நிமிஷம் நல்லா சூப்பராக அந்த ஆயில். பொங்கலுக்கு தேவையான சட்னியும் அரைச்சி வச்சிட்டேன். தேங்காய், உடச்சக்கல்ல, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சட்னி ரெடி பண்ணி வச்சிட்டேன். நெக்ஸ்ட் வடை செய்யணும். வடை சுடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மெதுவடைக்கு தேவையானது மாவு அரைச்சி வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு சீரகம் சேர்க்கலாம். சீரகம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு வடை சுடும்போது காமிக்கிறேன். இப்போ வடைக்கு தேவையான ஆயில் ஊற்றி வச்சிருக்கேன். எல்லாமே பிசைஞ்சு ரெடி எடுத்து வச்சிருக்கேன். வடை செய்ய வேண்டியதுதான். ஏன்னா காஞ்ச உடனே வடையை போட்டுட்டு வடை போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வடை போட்டுருக்கேன். சூப்பரான வடையும் ரெடியாக போகுது. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. வடையும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒரே டைம் பார்த்துடலாமா? இப்போ பார்த்துடலாமா? சூப்பரான வெண்பொங்கல், அதுக்கு மேட்சான சட்னி, வடை. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வீடியோ. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.